இது ஒரு வகையில நல்ல மாதம் ஒரு சில வகையில கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டிய மாதம் அப்படிங்கிற ரெண்டையும் கலந்த கலப்பு பலன்களை கொடுக்கின்ற மாதமாகத்தான் அமைகின்றது சரி எந்த விதங்கள்ல நல்ல மாதம் அந்த இட மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு மிக மிக ஏற்றம் மிகுந்த மாதமாக அமைகின்றது மூன்றாவது ஏதாவது வீடு சேஞ்ச் பண்ணோம் ஒரு வாடகை வீட்டில் இருப்பாங்க இன்னொரு வாடகை வீட்டுக்கு போகணும் அந்த வீடு சேஞ்ச் பண்ண பட் நல்ல வீடு கிடைக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தவழ்ந்துக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நல்ல வீடுகள் கிடைச்சிரும் ஸோ சரி இதில் பெண்கள் வந்து குறிப்பாக இந்த காலகட்டங்களில் பொருட்சேர்க்கை மட்டும் இல்லாமல் ஆபரண சேர்க்கைகள் அலங்கார பொருட்களுக்காக சில செலவுகளை செய்வதுன்னு சில ஒரு சுப செலவுகள் இருக்கும் சரிங்களா ஓகே எங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் ஓம் நம சிவாய தென்னாடு உடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் விருச்சக ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான பலாவலன்கள் எவ்வாறு அமைகின்றது இதுதான் பார்க்க போகிறோம் ராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது இது ஒரு வகையில நல்ல மாதம் ஒரு சில வகையில கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டிய மாதம் அப்படிங்கிற ரெண்டையும் கலந்த கலப்பு பலன்களை கொடுக்கின்ற மாதமாகத்தான் அமைகின்றது சரி எந்த விதங்களில் நல்ல மாதம் வேலைக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்குங்க சரிவர வேலை வாய்ப்புகள் அமையவில்லை அல்லது சரிவர வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது மாதிரியான மாதமாக அமைகின்றது அந்த வகையில் அது சிறப்பு முதல் விஷயம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ரெண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே உத்தியோகத்தில் இடமாற்றங்களை யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடமாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு மிக மிக ஏற்றம் மிகுந்த மாதமாக அமைகின்றது மூன்றாவது ஏதாவது வீடு சேஞ்ச் பண்ணோம் ஒரு வாடகை வீட்டில் இருப்பாங்க இன்னொரு வாடகை வீட்டுக்கு போகணும் அந்த வீடு சேஞ்ச் பண்ணும் பட் நல்ல வீடு கிடைக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தவழ்ந்துகிட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நல்ல வீடுகள் கிடைச்சிரும் ஸோ ஹவுஸ் ஷிஃப்டிங் செய்கிறதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்ற காலகட்டமாக அமைகின்றது உத்தியோக நிமித்தமாக சில வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள் தொழில் நிமித்தமாக சில ஒப்பந்தங்களை செய்வீர்கள் அதற்கெல்லாம் இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக அமைகின்றது அக்ரிமெண்ட்ஸ் போடுறதுக்கு புதுசு புதுசா ஒப்பந்தங்கள்லாம் மேற்கொள்றதுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அதனை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே இந்த மாதத்தை பொறுத்த மட்டினும் சகோதர உறவுகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து முரண்பாடுகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு மாதமாக அமைகின்றது ஆபரண சேர்க்கைகள் செய்வது மாதிரியான மாதிரியான மாதமாக அமைகின்றது திருமணத்தில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகி வரணமைப்புகள் தேடி வருகின்ற வது அமைப்புகள் தேடி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு எதிர்கால வாழ்க்கை துணை அடையாளம் காட்டப்படுகின்ற ஒரு நல்ல அமைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டு அதுவும் இல்லாமல் எப்பவுமே உருன்னிருக்கிற விருஷகராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கலகலப்பாகி ஆகி விடுவீர்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையான வாழ்க்கை துணை கிடைப்பார்கள் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மிக கடுமையான கருத்து முரண்பாடுகள் எல்லாம் விலகி கணவன் மனைவிக்கிடையில் நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை மேலோங்குகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை துணையை உங்ககிட்ட விட்டு கொடுத்து போவாங்க உங்களுக்கு நிறைய நேரம் ஒதுக்கி உங்களுக்கு கேரிங் பண்ணுவாங்க அதனால் இல்லறம் இனி அறமாக இந்த மாதம் மாறும் அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு பண வரவு மிக சிறப்பான முறையில் அமையும் தொழில் ஏற்றம் உத்தியோக ஏற்றம் அனைத்தும் நல்ல ஏற்றங்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளில் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற அமைப்புகளில் தான் இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும் ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை வழங்குகின்ற ஒரு ஒரு அமைப்புகளில் உண்டுங்க சரி இதில் பெண்கள் வந்து குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல பொருட்சேர்க்கை மட்டும் இல்லாமல் ஆபரண சேர்க்கைகள் அலங்கார பொருட்களுக்காக சில செலவுகளை செய்வதுன்னு சில ஒரு சுப செலவுகள் இருக்கும் சரிங்களா ஓகே எங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உத்தியோகம் செய்பவர்களுக்கு அடிமை தொழில் செய்பவர்களுக்கு மேன்மை ஆனா பெரும் முதலீடுகளை போட்டு தொழில் செய்றவங்க இந்த காலகட்டத்தில் முதலீடுகளில் அதிகமா அகலக்கால் வைக்காமல் இருக்கணும் ஏன்னா முதலீட்டு ஸ்தானத்திற்கு விரைய ஸ்தானத்துல தொழில் ஸ்தானாதிபதி இருப்பது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது ஒருவேளை அளவுக்கு மிஞ்சிய பெரும் முதலீடுகளை நீங்க போடுறீங்க அப்படின்னு சொன்னா அந்த முதலீடுகள் அப்படியே படிப்படியா படிப்படியாக நிதானிச்சு டிராப் ஆகுறதுக்கு வாய்ப்பு அதிகம் ஆக கூடுமானம் வரையிலும் பெரும் முதலீடுகள் போடுகின்ற பொழுது ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்த்து முதலீடு போடணும் இந்த படத்தை நம்ம திரும்ப எடுக்க முடியுமா அப்படின்னு அதாவது முதலீடு போட்டு தொழில் செய்கிறவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனித்து முதலீடுகளை முன்வைக்கிறது நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் இது முதல் விஷயம் இரண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில் சின்ன சின்னதான ஏற்ற இறக்கங்கள் தொந்தரவுகள் ஏற்பட்டு வரையும் அதில் கவனிச்சிருக்கணும் மூன்றாவது விஷயம் அளவுக்கு அதிகப்படியான விரைய செலவுகளை ஏற்படுத்தும் இந்த மாதம் செலவுகள் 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 குறிப்பா பெண்களுக்கு வந்து ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும் மாதமாக இது அமைவதனால் கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை சற்றே கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க மனசில் வச்சுக்கிடணும் ஆக நம்ம அளவுக்கு அதிகமான செலவுகளை விட்டுட்டோம் ஆடம்பர செலவுகளை விட்டுட்டோம்னா அது நமக்கு கொஞ்சம் தேவையில்லாத அது கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் இல்ல கையிருப்பை விரயம் பண்ணி விட்டுடலாம் மட்டும் மற்றபடி ஜாதகம் நன்றாக இருக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணோம் தொழில் பண்றவங்க பெரிய முதலீடுகளை போட்டு வச்சுக்கிடக்கூடாது இதை ரெண்டுத்த மட்டும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா போதும் தகப்பனாரோட உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு முறையும் அதை பாத்துங்க மற்றபடி சிறப்பு அப்படிங்கிற அமைப்புகளில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது நன்றாகவே இருப்பீர்கள் இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் பரிகாரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சிவ வழிபாடே உங்களுக்கு போதுமானது நண்பர்களே மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ் நன்றி வணக்கம்